நான் வீட்டுக்கு போகலாமா?
ஆ போகலாங்க, போகலாம். இது மட்டும் மடித்து வச்சுட்டு வரேன்.
மணி 9:30 ஆச்சு, இன்ன வரைக்கும் தச்சிட்ருக்கிற.
அது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு லேட்டாக தான் வந்தேன்னா அப்படியே தைக்க முடியல முடியல முடியலன்னு உட்காந்தே இருந்துட்டு ரெண்டு ப்ளவுஸு இந்த ஒரு சுடிதார் தைச்சேன். நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்குது.
ம்.
இப்படி கொடுமைப்படுத்துனா சொல்ல மாட்டாங்களா?
என்ன கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்ல மாட்டாங்களா?
மாசமாக இருக்கிறா, வீட்டுக்கு கூட மாட்டேங்கிறா, 10 மணி வரைக்கும் தைக்கிறாளேன்னு தான்.
10 மணி வரைக்கும் நான் எங்கே தைக்கிறேன்? நான் வந்து தைக்கிறதே ஏதோ ஒரு ஜாக்கெட்டோ ரெண்டு ஜாக்கெட்டோ தான். ஏன் யார் கொடுமைப்படுத்துறேன்னு சொல்ல போகிறா?
நீ வர்றதெல்லாம் தெரியாது, போகும்போது தான் தெரியும் அவங்களுக்கு.
ஆ?
10 மணி 9:30 மணி
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. முடியும் போது தைக்க வேண்டியதுதான். தைச்சிக்கலாம் தைச்சிக்கலான்னு பொறுமையாக உட்காந்துருந்துட்டு பொறுமையாக தைக்க வேண்டியதுதான். உங்களை யார் கொடுமைப்படுத்துறேன்னு சொல்ல போகிறா? ஆ? கொடுமைப்படுத்துறேன்னு சொல்கிறவங்க நம்ம வீட்டு செலவுக்கு காசு தருவாங்களா? இல்லை வாடகை தருவாங்களா? இல்லை நமக்கு முடியலன்னா 100 ரூபா தருவாங்களா? சொல்லுங்கள்.
தர மாட்டாங்க.
இப்போ முடியும். ம்.
இருந்தாலும் கேட்கும்போது சங்கடம் இருக்குமா இருக்காதா?
கேட்கும்போது சங்கடமா சொல்கிறவங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே தாங்க இருப்பாங்க. அதுக்கெலாம் எதுவும் பண்ண முடியாது. சரியா? நமக்கு வேணால் நம்ம தான் சம்பாதிக்கணும். ம். நமக்கு இன்றைக்கி நல்லா இருக்கும்போது சம்பாதிக்கிறோம், முடியலன்னும் போது இருந்து இருக்கிறத எடுத்து செலவு பண்ண போகிறோம். நமக்கு வேணா யார் தருவா? நமக்கு வசதியும் இல்லை, கொடுக்கறதுக்கு சொந்தக்காரங்களும் இல்லை. அப்போ நம்ம தானே சம்பாதிக்கணும். ஊரில் அவன் இதை சொல்லுவான், இவன் இதை சொல்லுவான்னு நினச்சா முன்னுக்கு வரவே முடியாது. நம்ம நல்லா இருந்தாலும் அவன் பேச தான் செய்வான். நம்ம நல்லா இல்லைனாலும் பாரு ஊதாரித்தனமாக செலவு பண்ணிட்டு திரியுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நல்லா இருந்து செலவு பண்ணால். இதே கடன் வாங்கிட்டு இருந்தால் வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் கடன் வாங்கி தின்னு போட்டு தின்னு போட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க, இவங்களுக்கு என்ன வேலை, இப்படி தான் பேசுவாங்க. நம்ம என்ன பண்ணாலும் அந்த 4 பேர் பேச தான் போகிறாங்க. அதுக்காக பார்த்தா நம்ம நல்லா இருக்க முடியுமா? ம்.
நல்லபடியாக சொன்னால் பரவாயில்ல, கொடுமைப்படுத்துகிறேன்னு சொன்னோம்னா சங்கடம் தானே.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் கூட தான் முடிஞ்சாலும்
பாவம் ஏன் வேலைக்கு போகிறீங்க, வேலை சேவைக்கிறேன்னு தான் கேட்பாங்க எல்லாம். கேட்க மாட்டாங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க. நீங்கள் ஒன்றும் என்னை கொடுமைப்படுத்தலை, நல்லா தான் வச்சுருக்கீங்க. எனக்கு ஒரு ஆசை, நம்ம 2 பேரும் சேர்ந்து சம்பாதிக்கணும். நீங்களும் தான் உடம்பு முடியலனாலும் வேலைக்கு போகிறீங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் மட்டும்தான் சம்பாதிக்கணுமா?
எனக்கு ஒரு ஆசை நீ வீட்டில் இருக்கணும்னு.
சேட்டை ஊறுகாவை நான் சாப்பிட்றேனோ இல்லையோ, இவன் கடை ஃபுல்லாக தேய்ச்சி வைக்கிறான், இந்த லைட்டு ஃபுல்லாக தேய்ச்சி வைக்கிறான். அடங்காத அணில் குண்டில் பொடி. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சொல்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம சம்பாதிச்சாலும் சொல்லுவாங்க, சம்பாதிக்கலனாலும் சொல்லுவாங்க. நாம் நல்லா இருக்கணும்னா காதை மூடிக்கிட்டு யார் எது சொன்னாலும் இன்னொன்று இந்த பக்கம் வாங்கி இந்த பக்கம் விட்டுட்டு போனால் தான் நல்லா இருக்க முடியும்.
சரி
புரிஞ்சுதா? ம்.
சரிம்மா.
என்றைக்குமே அந்த 4 பேர் நமக்கு வழியும் சொல்ல மாட்டாங்க, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. பழி மட்டும்தான் சொல்லுவாங்க. வாழ்கிறதுக்கான வழியெல்லாம் அவங்கக்கிட்ட இருந்து வராது. வாழாமல் போகிறதுக்கு பழி மட்டும்தான் வரும். அதனால் அதெல்லாம் கண்டுக்காம நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், போகலாம். சரியா? போயிட்டு உப்புமா வைப்பாரு, சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்புவோம். சரி, பாய் சொல்லிடுங்க. பாய். அப்பாவுக்கு அப்பா ஃபோன் பார்த்து பாய் சொல்லு. பாய். பிளைன் கிஸ். அதான் ஒரு பாஷையில் பிளைன் கிஸ். ஓ.